நமஸ்காரம். திருப்பாவை ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயின் மாதவன் வைகுந்தன் நின்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். விளக்கம்: நல்ல அழகான மாளிகை. அங்கிருக்கும் மாடங்கள் தோறும் விளக்குகள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். நல்ல அகில், சந்தனம், சாம்பிராணியால் தூபமிட்டிருக்கிறார்கள். அங்கே அந்த மாளிகையின் உள்ளே ஆண்டாளின் மாமன் மகள் அயர்ந்து உறங்கி கிடக்கிறாள். விடிந்தது கூட தெரியவில்லை அவளுக்கு. ஆண்டாள் கதவை தட்டுகிறாள். அடி மாமான் மகளே, வந்து உன் இல்லத்து மணிக்கதவின் தாழ் திறவாய் என்று கூவுகிறாள். பதிலேதும் வாராததால் உறங்கும் பெண்ணின் தாயான தனது மாமியை அழைக்கிறாள். மரியாதைக்குரிய மாமியே, தயவு செய்து உங்கள் மகளை எழுப்புங்கள். அவள் என்ன ஊமையா, செவிடா, சோம்பேறியா? இப்படி ஒரு நெடுந்துயில் கொண்டிருக்கிறாளே, யாராவது இவளுக்கு மந்திரித்து பெருந்துயில் கொள்ளச் செய்திருப்பார்களோ? மாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாம பல சொல்லி நாராயணனை தொழ வேண்டும். நேரமாகிறது, அவளை எழச் செய்யுங்கள் என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு வறுமை நீங்கும், தீராத நோய் தீரும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீரவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்னி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.